அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கும் அதிரடி செக்கிங், ஷுவைக்கில் சிக்கிய ஏராளமான வெளிநாட்டவர்கள். பகீர் வீடியோ வெளியிட்ட த ரெசிடென்ஸ் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து பொது இடங்களில் வீடியோ எடுத்தால் அதிரடி ஆப்பு, 2 வெளிநாட்டவர்களை கைது செய்த உள்துறை அமைச்சகம். அடுத்து குவைத் டிரைவர்களுக்கு எச்சரிக்கை, 2 மாதம் ஜெயில் கன்ஃபார்ம், புதிய அப்டேட்டை வெளியிட்ட த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் இப்போ மீண்டும் த ரெசிடென்ஸ் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் அதிரடி செக்கிங்கில் தற்போது இறங்கியுள்ளது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த வீடியோ தாங்க த மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளது. அதாவது ஷுவேக் மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதியில் நடத்தப்பட்ட திடீர் சோதனையின் போது ஏராளமான வெளிநாட்டவர்கள் விசா வயலேஷன் செய்ததாக கைது செய்யப்பட்டு நாடு கடத்தும் மையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளார்கள். இதில் சில பேர் பார்த்தீங்கன்னா இக்காமா இல்லாதவர்கள் மற்றும் சிலர் இக்காமா இருந்தும் மற்ற கம்பெனிகளை வேலை செய்தவர்கள் என்று உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதுபோல விசா எக்ஸ்பைரி ஆனவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பவர்களுக்கு 6 மாதம் சிறை தண்டனை மற்றும் அபராதமும் விதிக்கப்படும் என டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் minister of interior Sheikh Fahad Yusuf Al Sabah அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அடுத்த தகவல், எமர்ஜென்சி லேன், அதாவது அவசர கால பாதையில் வாகனம் ஓட்டினால் 25 குவைத் தினார் அபராதத்துடன் 2 மாதங்கள் ஜெயில் அல்லது 15 நாட்கள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் அதிரடியான எச்சரிக்கை விடுத்துள்ளது. குவைத்தில் வாகனம் ஓட்டும் பழைய டிரைவர்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்குங்க. ஆனால் ஜெதித் டிரைவர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா புதிய டிரைவர்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியாது. அதனால புதுசாக குவைத்தில் டிரைவிங் பண்ணுறவங்க நம்பாளுங்க அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டவும். அடுத்த தகவல், நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி குவைத்தில் அவ்வளோ ஃப்ரீயாக இருக்க முடியாதுங்க. இது குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் மொபைல் ஃபோனில் கேமரா ஓப்பன் பண்ணிவிட்டு ரோட் சைடு, பார்க் சைடு, பீச்சுன்னு ஃப்ரீயாக வீடியோஸ் எடுக்க முடியும். அவ்வளோ ஸ்ட்ரிக்டான ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. ஆனால் குவைத்தில் அப்படி இல்லைங்க. ஒரு வீடியோவை நாம் எடுக்கணும்னா நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. வீடியோ எடுக்கும்போது நடுவில் அரபிக்காரங்க யாராவது போகிறது வர்றது வீடியோ எடுத்து அவன் போய் நம்ம மேலே என் பர்மிஷன் இல்லாமல் என் வீடியோ எடுக்கிறான்னு கம்ப்ளைண்ட் பண்ணால் போதுங்க, நமக்கு தான் பிரச்சனை. அதுவும் லேடிஸாக இருந்தால் சொல்லவே தேவையில்லை, நம்ம ஃபோனை பிடிங்க நம்ம முன்னாடியே போட்டு உடைப்பாங்க. இப்போ ஒரு சம்பவம் அல்முத்லா ஏரியாவில் நடந்திருக்கு. 2 வெளிநாட்டவர்கள் வீடியோ எடுப்பதாக அல்முத்லா ஏரியாவில் உள்ள தடை செய்யப்பட்ட இடத்திற்கு போய் வீடியோ எடுத்திருக்காங்க. இதை யாரோ ஒரு அரபி பார்த்துட்டு உள்துறை அமைச்சகத்துக்கு புகார் அளிச்சிருக்காரு. இப்போ அந்த 2 வெளிநாட்டவர் மொபைல் போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டு தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்கள். அதனால் நம்ம ஆளுங்க குவைத்தில் வீடியோ விளாக் எடுப்பதாக இருந்தால் அதிக எச்சரிக்கையாக வீடியோ எடுங்க. நடுவில் அரபிக்காரன் போறான் வரானா கவனிச்சுட்டு எடுங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரபி பெண்கள். அப்படி இல்லைன்னா டெலிஃபோன் கசர் ஆகிடும். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 19,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 28 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் 18,200 ரூபாய்க்கு ஃப்ளை துபாயில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை 26 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 23,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 39 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 24,700 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 41 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சி டு குவைத் 19,500 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 35 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 70 குவைத் தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 47 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 273 ரூபாய் 25 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 1000 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 982 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 21 தினார் 991 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.